ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் இயற்றிய சௌந்தரிய லகரியில் ஆறாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தை சேவிப்பதால் நம்முடைய குடும்பம் மேன்மையடையும் மற்றும் சந்தான பிராப்தி வேண்டுபவர்களுக்கு விரைவிலேயே சந்தான பிராப்தியும் கிட்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. தனுః பௌஷ்பம் மௌர்வீ மதுகரமயீ பஞ்சவிஷிகாः வசந்தः சாமந்தோ மலயமருதாயோதனரதः ததாப்யேகः சர்வம் ஹிமகிரிசுதே காமபி கிருபாம் அபாங்காத்தே லப்த்வா ஜகதிதமனங்கோ விஜயதே. இந்த ஸ்லோகத்துக்குரிய தமிழ் அர்த்தத்தை பார்க்கலாம். ஹிமவான் மகளே, ஈசனோட நெற்றிக்கண்ணால் எரிக்கப்பட்டு உயிரிழந்த காமன் மீண்டும் அவரோட கருணையினால அவர் மனைவி ரதியின் கண்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய சூக்ஷ்ம சரீரியாக அனங்கனாக விளங்குகின்றான். ஷரீரம் என ஒன்று இல்லாத இம்மன்மதனின் வில்லோ மலர்களால் ஆனது. தொட்டாலே வாடிவிடும் தன்மையுடைய இந்த வில்லில் அம்புகள் தொடுத்து எவ்வாறு ஒருவரை வெற்றி கொள்ள இயலும்? இந்த வில்லுக்கு நானாக அமைந்திருப்பதோ வரிசையாக அமர்ந்திருக்கும் வண்டுகள். எப்போதும் தேன் வேண்டி சஞ்சரிக்கும் வண்டுகளை நம்பி ஒரு செயலை செய்ய இயலுமா? இவனுடைய பானங்களோ தாமரை முதலான 5 மலர்களாகும். மலர்கணைகள் பாய்வதால் எவருக்கேனும் வேதனை உண்டாகுமா? 5 பானங்களும் தொடுத்துவிட்டால் அடுத்து எய்வதற்கு ஏதுமில்லை. அது மட்டுமல்லாமல் அவனுடைய மந்திரியானவன் வசந்த ருது. அனங்கனை போன்றே உருவமென ஒன்று இல்லாத மந்திரியையும் போருக்கான ரதமான தென்றல் காற்றையும் கொண்டு என்ன செய்ய இயலும்? இவ்விதம் போருக்கான கடினமான படைக்கலங்களோ பலரின் உதவியோ இல்லாது உலகம் முழுவதையும் தன்வசமாக்கி வெற்றி கொள்ளும் மன்மதன் இத்துணை மேன்மை பெற்று விளங்குவதற்கான காரணம் நின் கடைக்கண்ணிலிருந்து கசியும் கருணையில் சிறிதளவு அவன் பெற்றிருப்பதே ஆகும். நின் கருணை மட்டும் பெற்றுவிட்டால் ஒருவனுக்கு இயலாத செயல் என்று ஏதுமே இல்லை. இந்த ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ள வித்தை அனங்க வித்தை எனப்படும். இதற்கு மன்மதனே ரிஷி, ராஜராஜேஸ்வரி தேவதை. இவ்வுபாசனையின் வாயிலாக தேவியின் கருணையை பெற்றால் ஒரு சாதனமும் இன்றி இவ்வுலகையே வெற்றி கொள்ளலாம் என்பதற்கு மன்மதனே உதாரண புருஷனாவான். சுருக்கமா சொல்லணும்னா மன்மதனுடைய வில் மலர்களால ஆனது. நான் வண்டுகளின் வரிசை, பானங்கள் மலர்களே. அமைச்சன் இளவேனிற் காலம், தேரோ தென்றல் காற்று. இவைகளோடு கூடிய உருவமற்ற மன்மதன் உன் அருளினால் இந்த உலகத்தையே ஜெயிக்கின்றான். இவ்வாறு ஆசிரியர் விளக்குகிறார். குடும்ப அபிவிருத்திக்கும் சந்தான பிராப்திக்கும் இந்த ஸ்லோகத்தை சேவித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக 21 கரும்பு துண்டுகளை படைக்க வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.